யாரு அவதா?
நிக்கட்டுமே. ஆமா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதலாவது வந்து மாடு புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணாய். போடுப்பா போடுப்பா. முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக திருப்பப்பட்டி முத்து எங்கள் சொத்து, மூன்றாவதாக பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணாய், இரண்டாவதாக திருப்பப்பட்டி முத்து, மூன்றாவதாக திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவார், நான்காவதாக கொண்டிருக்கின்ற ஒரு வேப்பப்பட்டி தேனி மாவட்டம் வேப்பப்பட்டி, ஐந்தாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் என்பா, ஆறாவதாக தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல், ஏழாவதாக காரநேரி ரத்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வடிகால். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கற்குடை ஐயனார்தனை ஓட்டி வருகின்ற சாரதி குட்டியா என்பதா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவா ஓட்டி வருகின்ற சாரதி கண புரிய. மூன்றாவதா திருப்பப்பட்டி முத்து, நான்காவதா ஒன்று வைக்கிற ஒரு கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா தேனி மாவட்ட வேப்பம்பட்டியா, ஐந்தாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், ஆறாவதாக தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டி ரத்னா ராவால், ஏழாவதாக காடநேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவார்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
போடுப்பா போடுப்பா போடுப்பா. பைக்கு தம்பி பைக் வாங்க, பைக் இங்க வாங்க, மொத்த பைக்கு வீடியோ விட்டுட்டு இங்க வாங்க, வேண ஓட்டி வாங்க. உங்களுக்கு அங்கே என்ன வேலை, வீடியோ விட்டுட்டு வேண ஓட்டி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக திருப்பப்பட்டி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒன்றாம் நம்முடைய திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கருப்புடை ஐயனார் சொன்னார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி பட்டம்மாள் நண்பர்கள். நான்காவது பரிசு பெறுவதற்கு ஆட்டுக்குளம் குருசாமி தஞ்சை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவரா.
அந்த அங்கன ஒரு பெண்டு இருக்குல்ல, அங்கிட்டு ஏற்றி நிப்பாட்டிடுங்க. இது போட்டோம். ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவர். அடுத்ததாக புதுப்பட்டி மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணை. ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. அப்பா மத்த மாடலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டியா ஆட்டுக்குளம் குருசாமி மூலமா. எங்கயா முத்து எங்கள் சொத்த காடுமையா? திரும்பப்பட்டி முத்த காடுமை எங்க?
போங்க போங்க,
தஞ்சை மாவட்டமா பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவரா.
அங்கேயே போங்க. ஆ
ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அந்த கோயில் தண்ணிப்பான்.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவர் ஓட்டி வருகிற சாரதி சுரேஷ்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணாய். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு அப்ப நான் வாங்கிட்டு போறேன். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். இடிப்பு பாபா. முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் நினைவாக பாகநேரி பிரதா பிள்ளையப்ப தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கற்குடை ஐயனார் துணை புதுப்பட்டி இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா பிள்ளையப்ப தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணை. திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா பிள்ளையப்ப தேவார்.
Slow slow.
இரண்டாவதா மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கருப்பட்டி ஐநாதனாய் இரண்டு வண்டியும் தனியாக.
உன்னோட ரெண்டரை வாரில் போயிடுவோம் வண்டியை.
நிப்பாட்டிடுங்க.
சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி விரதா பெண்ணையப்ப தேவா.
ஆ, அதுக்கு முன்னாடி போயிருங்க. ஆ, அந்த மாட்டுக்கு.
இரண்டாவதா புதுப்பட்டி மூன்றாவது தம்பி, பின்னாடி ஒரு பைக் யாரு? உனக்கு என்ன வேணும்? வீடியோவா? முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா பள்ளியப்ப தேவா.
ஆ, மொதல் மாட்டுக்கு போயிருங்க. போங்க போங்க.
எப்பா சடைப்பட்டி ஓடணுமாண்டு? மதுரை மாவட்ட புதுப்பட்டி கருப்படி ஐயனார் நாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட வேப்பம்பட்டியா,
ஓட்டுங்க ஓட்டுங்க.
காடனேரி கேசவ தேவரா, திரும்பப்பட்டி முத்துவா, ஆட்டுக்குளம் குருசாமி மூலமா, தஞ்சை மாவட்டமா, பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா, தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையா?
ஆ, அப்படியே நிப்பாட்டுங்க. அந்த கடைசி வண்டியை எடுத்துகிட்டு போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா பள்ளியப்ப தேவா.
ஆ, அதில் போங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கருப்புடைய ஐயனார். முன்னாடி வாங்கயா.
ம், அப்படியே போங்க.
நண்பர்களா, ஆட்டுக்குளம் குருசாமி மூலமா, தஞ்சை மாவட்டமா, பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா, காடனேரி நந்தகுமார் தேவரா?
ஆ, முன்னாடி போயிருங்க.
கேப் கிடச்சா ஏற்றிடுங்க.
நானே ஏறிடுவேனே கேட்டு அந்த கத்துறானே அந்த அவங்களே கத்துறேன்.
சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி தேவர்.
ஆ இப்போ ஏற்றிடுங்க.
மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பட்டி மூன்றாவது பெறுவதற்கு ஆட்டுக்குளம் குருசாமி மூலமாக காட்டுநீர் நந்தகுமார் தேவரா கேசவ தேவரா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஹலோ, ம் சொல்லியிருக்கேன் சார். இந்த நானும் வெளில வந்திருக்கேன், வந்துட்டு அடிக்கவா?
நடந்து முடிந்த முதல் சுற்று பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டில் திருப்பப்பட்டி கேஆர் மாதவன் தேனி மாவட்டம் முத்துப்பட்டி பேசுகிறார்.
ஆ சரி சரி, இந்தா அடிக்கிறேன்.
ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் விராமதி தையல் நாயகி புதுப்பட்டி கோமாளியம்மான். எப்பா அந்த அந்த போர் எடுத்து அங்கிட்டு வைங்கப்பா, கடைக்கு முன்னாடி இருக்குதா, இதுல மாடு முட்டிக்கிறாமா, அதான் அந்த போர் எடுத்து அங்கிட்டு வைங்கப்பா, அப்புறம் எடுத்து வச்சுக்கல. முதலாவதாக வந்து மாடு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக, இரண்டாவதாக புதுப்பட்டி. ஏ மாடு வருது தம்பி, ஏ ஆட்டுக்குள்ள குருசாமி தள்ளிட்டு மாடு இல்லை தர வருஷம்
ஸ்லோ ஸ்லோ.
மாடுனே ஐயா ஸ்கூட்டி எங்க நின்றுக்காங்க, எட்டாவது மாடு வருது.
ஆ வண்டி கரண்டு
போட்டு போட்டு இருக்கு மெதுவா இருந்தேன். மெதுவா மெதுவா. அதான் பொம்பளை பிள்ளை வேகமா வந்துரு, ஸ்கூட்டி முன்னாடி போயிருட்டா,
ஓட்டுங்க ஓட்டுங்க
ஸ்கூட்டி போயிருட்டா, ஓடுப்பா ஓட்டுப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டிக்கு முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். பைக் வாப்பா பைக் வாப்பா. பிரதா வெள்ளையப்ப தேவார். போட்டுப்பா வேணுமா. இரண்டாவதா புதுப்பட்டி கற்குடை ஐயனார் குணார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா ஆட்டுக்குளம் குருசாமி எம்பளமா கடுமையான போராட்டம். தம்பி பைக் வந்துருங்க. தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் வேப்பம்பட்டியா காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவரா. முதல் பரிசு பெறுவதற்கு துரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் நினைவாக பாகனேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கருப்புடை ஐயனார் துணார். ஓட்டி வருகின்ற சாரதி குட்டியா. கூடுப்பா கூடுப்பா வேண்படுப்பா. எத்தாப்புல ஒரு பாட்டு உரங்கடிக்கிறது.
ஓ, அப்படி நிப்பாட்டுங்க.
துரும்பப்பட்டி முத்து எங்கள் சொத்து. அடே அப்பா. மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம்.
ஓ, அப்படி
தமிழ் பின்னாடி ஓடுவார் யாரு?
ஆ, அப்படியே போங்க.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ரத்னா டிராவல். உள்ளட்டி அரசு அடிக்க யாரும் மறிக்காத தம்பி, உள்ளட்டி வண்டியில இருக்கிறா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
அப்படியே பையன் முன்னாடி போயிருங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொஞ்சம் எடுத்து முதலாவதா திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார்.
முன்னாடி போயிருங்க பையன்.
ஏ பின்னாடி வாங்கடா, நீங்க பின்னாடி போய் பண்ணுங்கடா. இப்ப முதல் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முருகன் கருப்புட ஐயனார் சொன்னார். வலது பக்கம் கார் நிக்குது. ஓட்டாளி கவனம், வலது பக்கம் கார் நிக்குது. வீடு போய் வாயா தம்பி, வீடு போய் கொஞ்சம் வாயா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையா பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸா ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா? தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி பட்டம்மாள் நண்பர்களா காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவரா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். இரண்டாவதாக அனுடித்த புதுப்பட்டி கருப்புடை ஐயனார் துணார். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். வேண்மதுவா வேண்மதுவா. நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலார். ஐந்தாவதா தேனி மாவட்ட வேப்பம்பட்டி பட்டம்மாள் நண்பர்கள். ஆறாவதா காடனேரி நந்தகுமார் தேவர் நினைவாக கேசவ தேவர். ஏழாவதா நந்தரித்தமோடு திரும்பப்பட்டி முத்து எங்கள் சொத்து என்படுவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடியோ போய் கொஞ்சம் வாப்பா, வீடியோ போய் வாப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை கருப்புடை ஐயனார் துணாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வலது பக்கம் வேணிக்குது. ஓட்டாளில் கவனம், வலது பக்கம் வேணிக்குது. மூன்றாவது தஞ்சை அம்மன் பேட்டாய்.
தஞ்சை அம்மன்பேட்டை பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலார்.
ஓட்டுங்க ஓட்டு.
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி. முதலாவதாக வந்து நம்முடைய திரும்பப்பட்டி சுப்பிரமணியத்தை. ஏ இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காள் யாரா? தம்பி வந்துடுறா வந்துடுறா, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கா யாரா அவன்? பாரு, மாடு புரிஞ்சு வருது நேரம் சூத்துல.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து போடுதா மதுரை மாவட்ட புதுப்பட்டி. இரண்டாவதாக திருப்பப்பட்டி.
ஸ்லோ ஸ்லோ.
எங்கிட்டு போவாண்ணா
போடு போடு போடுதா, வளைவு வளைவு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணாய்.
உள்ளே போயிருங்க.
ஓட்டாளி இல்லாட்டி விரசு அடிக்க தம்பி, எல்லாரும் விரசு அடிக்கிறேன்னு யாரும் மறிக்க கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டியா புதுப்பட்டியா? தம்பி வீடு கொஞ்சம் வாங்க தம்பி. ஓட்டாளி இல்லாட்டி விரசு அடிக்கிறீங்க. போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் என்பதுவா. மீண்டும் முதலாவதாக விருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவர்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை விஜய் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா தேனி மாவட்டம்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
போட்டு போட்டு போட்டு. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல். நான்காவதா தேனி மாவட்டம் வேப்பப்பட்டி. ஐந்தாவதா வசந்த மாடு ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலா. தம்பி பைக் வாயா, வீடு பைக் வாயா, மாடு ஒட்டிடுச்சு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார்.
அப்படியே போங்க. Slow slow.
என்ன ஒன்றாலோ
ஆ, இதை விடுங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறு போர்பா போர்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். ஓட்டியூர் சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் சுரேஷ். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி குட்டியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை விஜயா பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவர். நான்காவது பரிசு பெறுவதற்கு ஆட்டுக்குளம் குருசாமி மூலமா தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி பட்டம்மாள் நண்பர்களாம்.
ப்ரோ அப்படியே நிப்பாட்டுங்க.
அங்கிட்டு நிப்பா.
ம்.
மேலே கண்ணாகிற மேலே போங்க.
ஆ.
பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். ஓட்டி வருகின்ற சீனார் துணாய்.
போவாதான் நிற்கவா?
ஆ போயிருங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை அம்மன்பேட்டை விஜய் பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவர். எங்கடா துண்டு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநீர் பிரதா வெள்ளையப்ப தேவார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய
ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow slow. கொஞ்சம்
நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி பந்தயம்மன் நண்பர்கள். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டியை சேர்ந்த சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி தேவா.
ம்.
தேவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். ஓட்டி வருகிற சாரி சுரேயார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு இறகட்டாம தற்சமயம் முதலாவதாக திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். தம்பி அப்போ அப்போ ஐயா மீன்காரர மீன்காரர மீன் விற்கணுமா வேணாமா? ஐயா ஐயா மீன்காரர போகாதியா, ஏத்தாப்புல மாடு வருது.
ஸ்லோ ஸ்லோவா
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டியை சேர்ந்த சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவருடைய மாடு முதலாவதா தனியா. வேண்மதுவா வேண்மதுவா நம்ம வேணாம் வேகமா ஓடணும்னு தார்க்கம் மட்டும் நல்லா குத்துறேன். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர் நினைவாக பாகநேரி பிரதா வெள்ளையப்ப தேவார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
போட்டு போடு போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அலங்காநல்லூர் புதுப்பட்டி கற்குடை ஐயனார் துணையா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை விஜயா. வேண்மதா வேண்மதா அப்ப நம்மதே குட்டி வேணும். மாடு வகுறு ஏறி நம்மதே குட்டி வேணும். போடு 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 போடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். பாகனூர் பிரதா பிள்ளையப்பத்தேருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது போடுப்பா. ஏ அடிக்காதேப்பா, சும்மா அதை ஆடி தாண்ட விடுங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் அம்மன்பேட்டை விஜயா பிள்ளையார்பேட்டை ரத்னா டிராவல். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். அப்படி வேறு பாட்டு வேறு பாட்டு.
ஓட்டு.
மாடு இறகட்டாம கொண்டாந்து ஓட்ட சொல்லி மாடு மாடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மண்ணின் மைந்தன் திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவார். வாயநேரி விருதா வெள்ளையப்பத்தருடைய மாடு முதல் பரிசை தட்டி சென்றுள்ளது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி மாட்டினுடைய உரிமையாளர் சுரேஷ். இரண்டாவது தஞ்சாவூர் அம்மன்பேட்டை விஜயா பிள்ளையார்பேட்டை ரத்னா டிராவல். அந்த மாடு
நீங்கள் நான் பலாப்பழத்தை திருடி தின்ட்டாங்கல்ல. அங்கே
மூன்றாவது புதுப்பட்டி.
நைட்டு பதினொன்று
பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா.
ஏற்கனவே பத்து மணி.
நாலாவது குருசாமி அம்மலா.
ம். இப்போ.
போடுப்பா.